ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
டாஸ்மாக் மதுக்கடைகளில் நடந்த முறைகேடுகள் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த அமலாக்கத்துறை சமீபத்தில் சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமையகம் மற்றும் மதுபான ஆலை நிறுவனங்கள் தொடர்புடைய 25 இடங்களில் ரெய்டு நடத்தியது. இந்த சோதனையில் 1000 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருப்பதற்கான ஆவணங்களை கைப்பற்றியுள்ளதாக அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. முறைகேடுகளுக்கு பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் செந்தில் பாலாஜி பதவி விலக வேண்டும் என வலியுறுத்தி பாஜக தீவிரமாக போராடி வருகிறது. சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தை கடந்த 17ஆம் தேதி முற்றுகையிட முயன்ற பாஜக மாநில தலைவர் annamalai கைது செய்யப்பட்டார். அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள டாஸ்மாக் மதுக்கடைகளில் முதல்வர் ஸ்டாலின் படத்தை ஒட்டும் நூதன போராட்டத்தில் பாஜகவினர் ஈடுபட்டு வருகின்றனர். பாஜகவினரின் போராட்டத்தை தொடர்ந்து டாஸ்மாக் கடைகளுக்கு போலீஸ் பாதுகாப்பு போட டிஜிபி அலுவலகத்திலிருந்து உத்தரவு பறந்துள்ளது. இதற்கிடையில் பாஜகவுக்கு போட்டியாக திமுகவினரும் போராட்ட களத்தில் குதித்துள்ளனர். சங்கிகள் கவனத்துக்கு, இக்கடையில் அரசு நிர்ணயித்த விலையை விட கூடுதல் விலைக்கு மது விற்பனை செய்வதில்லை என அச்சிடப்பட்ட போஸ்டர்களை டாஸ்மாக் கடை முன் ஒட்டி வருகின்றனர். அந்த போஸ்டரில் annamalai சாட்டையால் அடித்துக் கொள்ளும் படமும் இடம்பெற்றுள்ளது. அடுத்த ஆண்டு தமிழக சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ள நிலையில் டெல்லியைப் போலவே மதுபான ஊழல் பிரச்சினை விஸ்வரூபம் எடுத்திருப்பது தமிழக அரசியலில் பரபரப்பை பற்ற வைத்துள்ளது. இதனிடையே அண்ணாமலையின் போராட்டத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் திமுக அரசுக்கு எதிரான பாஜக போராட்டத்தில் அமமுகவும் கைகோர்க்கும் என TTV dinakaran சொன்னார்.
தங்கள் ஆட்சியில நடக்கிற முறைகேடுகளையும் ஊழல்களையும் நீங்க பாத்தீங்கன்னா டாஸ்மாக்ல இதுவரை வெளிவந்ததே ஒரு 38 மாவட்டங்கள்ல ஒரு 20% கீழே தான் அவங்க போய் சோதனைகளே செய்திருக்காங்க. இதுலயே 1000 கோடியை தாண்டுது. இன்னும் விஞ்ஞானபூர்வமான ஊழல், நண்பர் annamalai சொல்வது போல 40,000 கோடியை தாண்டி ஊழல் நடந்திருக்கும். அது யாருடைய பைக்கு போனுச்சு? மக்களின் வரி பணம், மக்களுக்கு சேர வேண்டிய பணம்ங்கிறதுலாம் இன்றைக்கு கேள்விக்குறியா, இன்றைக்கு வருத்தத்தக்க அளவுக்கு மக்களை பாதிக்கின்ற அளவுக்கு எல்லோரையும் ஏமாற்றி இந்த ஆட்சி தொடர்கிறது. அதை பற்றி கேள்வி கேட்காம நீங்க அதிமுகவை பத்தியே திருப்பி திருப்பி
இந்த டாஸ்மாக்
சார், அமலாக்கத்துறை ரைடுனால
அங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசுனா அதை ஒரு கேள்வி. சரி நண்பர்களாச்சே கேக்குறீங்க, அதுக்கு ஒரு பதில் சொன்னேன்.
சார், அமலாக்கத்துறை ரைடுனால செந்தில் பாலாஜி வந்து டெல்லிக்கு போயிட்டு வந்ததாக சொல்லிட்டு இருக்காங்க.
டாஸ்மாக்.
அதாவது 2016 தேர்தல் நேரத்தில் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்றைய முதலமைச்சர் அன்றைக்கு கரூர்ல போனப்ப நண்பர், எங்க பழைய நண்பர் அவர் செந்தில் பாலாஜி, அவரை பற்றி, அவரது சகோதரர் தம்பி அசோக்கை பற்றி எல்லாம் ஒரு திமுக தலைவரா, செயல் தலைவரா இருந்தாருன்னு நினைக்கிறேன். அன்றைக்கு என்னெல்லாம் பேசினாரு. அன்றைக்கு இவரை பொறுத்தவரை பெரும் ஊழல்வாதியான பெரும் பாவியான செந்தில் பாலாஜி இன்னைக்கு திமுக சேர்ந்து அவங்க கூட அமைச்சரா இருக்கிறப்ப the best மினிஸ்டரா, ஏஸ் மினிஸ்டரா அவருக்காக இவர்கள் பரிந்து பேசுவது உண்மையிலேயே திமுகவின் இரட்டை செயல்பாடு, பேசுவது ஒன்று செய்வது ஒன்று என்பதை வெளிக்கொணர்கிறது.
இப்ப இந்த டாஸ்மாக்ல ஊழல், இந்த அமலாக்கத்துறை ஊழல் இருக்குன்னு சொல்லிட்டு போராட்டம் பண்ண பிஜேபி எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணாங்க.
கர்நாடகாவில்
கைது நடவடிக்கை சரியான்னு
இல்ல, அவங்களெல்லாம் இந்த டாஸ்மாக் அலுவலகத்துக்கு முன்பு அவர்கள் போய் போராட்டம் நடத்துறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கெல்லாம் அதற்கு முன்பே என்ன சொல்றது, பிரிவென்டிவா அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாங்க.
6 மணிக்கு மேல விடல அப்படின்னு பிரிவெண்ட்
அவர்களை பெண்களை குறிப்பா 6 மணிக்கு விடுதலை செய்திருக்க வேண்டும் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. இருந்தாலும் அவங்க கொஞ்ச நேரத்துல ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் போராடுபவர்களை போராட விடாமல் தடுப்பது ஜனநாயகத்துல எப்படி சரியாகும்? அவங்க போராட்டத்தை அங்க டாஸ்மாக் நிறுவனத்திற்கு ஆப்போசிட்ல உள்ள கிரவுண்டை தான் கேட்டிருக்காங்க. போராட அனுமதிக்காத பட்சத்துல திரும்பவும் அவங்க போராடுவாங்க. இன்னும் நாங்கெல்லாம் கலந்து பேசி கூட்டணி கட்சிகளும் அதற்கு ஆதரவாக போராட போகிறோம். இது இடியோடைய ரைடுனால இடி அடுத்தது அதுல இன்னும் ஸ்டேட்மெண்ட்ல இதுவரை அவங்க தெரிஞ்சதை தான் சொல்லியிருக்காங்க 1000 கோடி. இன்னும் அந்த டாக்குமெண்ட் படி பாக்குறப்ப இன்னும் தொடரலாம். ஏன்னா ஒரு 8 மாவட்டங்கள்ல தான் சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள்லாம் நடந்திருக்கு. 38 மாவட்டங்கள் சம்பந்தப்பட்ட அலுவலகங்கள்ல இன்னும் நடக்கணும். எத்தனையோ கடைகள் சம்பந்தப்பட்ட அந்த நிர்வாகம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல இது இருக்கு. அதான் தெரியட்டும். இது ஒரு டெல்லியையும் தாண்டி ஒரு மாபெரும் ஊழலாக வெளிப்பட போகிறது. ஆட்சியாளர்கள் மாட்டிக்கொண்டு முழிக்கப் போகிறார்கள் என்பது, உப்பை தின்றவர்கள் தண்ணீர் குடித்துதான் ஆக வேண்டும் என்பது காலம் அதை உணர்த்தப் போகிறது.
டாஸ்மாக் அலுவலகத்தில் கைப்பற்ற ஆவணத்தையும் சட்டவிரோதமாக அறிவிக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழக அரசு கோர்ட்டுக்கு போயிருக்காங்க.
சட்டவிரோதமா
ஆமா, அதாவது டாஸ்மாக் அலுவலகத்துல வந்து அமலாக்கத்துறை வந்து அத்துமீறி நுழைஞ்சிருக்காங்க.
சட்டவிரோதமாக அறிவிக்கணும் கைப்பற்ற.
இது வந்து சட்டத்துக்கு புறம்பானது நீதிமன்றத்தில் இன்னைக்கு வழக்கு இன்னைக்கு வருது.
அது கோர்ட்டுக்கு போட்டோம், கோர்ட்டு என்ன சொல்லுது, நீதிமன்றம் என்ன சொல்ல வருதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம்.
11 மணிக்கு வருது, 19வது வழக்கா எடுக்கிறாங்க.
அதாவது சீஃப் செக்ரட்டரியேட்லயே போய் அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருக்கு ஒரு இதை விசாரிக்கிறதுக்கு. அவர்கள் வந்து இன்னொருத்தர் கம்ப்ளைண்ட் இல்லை, அவங்களுக்கு கிடைத்த ஆவணங்கள் அடிப்படை எந்த ஒரு போலீஸே எங்க வேணாலும் போலாமே, இல்ல போலீஸே நினைச்சாலும் அமலாக்கத்துறைக்குள்ளார போகலாம். ஆனா போலீஸ் வந்து தமிழ்நாடு அரசு கண்ட்ரோல்ல இருக்கிறதால போக முடியல தவிர அமலாக்கத்துறை ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி. அவர்கள் அங்க முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறது நிறைய வெட்ட வெளிச்சமா அந்த டாஸ்மாக் கடையில வேலை பார்க்கிறவங்களே பேட்டி கொடுக்குறப்ப, இது அவங்களே சுமோட்டாவா அந்த கேஸை எடுத்துட்டு போறப்ப நீதிமன்றம் போகட்டுமே, நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு நம்மளும் அதை பார்ப்போமே.
சார், லாஸ்டா ஒரு கொஸ்டின் சார். தவெக வந்து விஜய் சொல்லியிருக்காரு, இது மாதிரி திமுகவோட பட்டியலை வந்து ஊழல் பட்டியலை ஒரு புத்தகமாவே எழுதலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
சரியாதான் சொல்லியிருக்காரு.
annamalaiயும் சொல்லியிருக்காரு, தமிழிசை.
அது யார் சொல்லியிருந்தாலும், அது தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், சகோதரி மாண்புமிகு தமிழிசையா இருந்தாலும், திரு விஜய் சொல்லியிருந்தாலும் அது உண்மையான தகவல். அது பெரிய வால்யூம் வால்யூமா புத்தகமே போடலாம். திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்துவதற்கு தமிழ்நாட்டில் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று நினைக்கிற மற்ற கட்சிகள் கூட எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொன்னப்ப சில ஊடக நண்பர்களால வந்து சில பேர் முதலமைச்சர் நாங்க தான் சொல்றாங்களேன்னு கேட்டதுக்கு, இதுல யார் முதலமைச்சர் என்பதை தாண்டி மக்கள் நிலையில உண்மையான அக்கறை உடையவர்கள் திமுகவை வீழ்த்த வேண்டும், இந்த மக்கள் விரோத ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று நினைப்பவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி இணைந்து வரப்ப தகுதியான ஒருவரை தலைவராக தேர்ந்தெடுத்து அவர் தலைமையில செயல்படுவதற்கு அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் அனைவரும் ஒன்றாகத்தான் இணைவோம், இருப்போம் என்பதுதான் என்னுடைய கருத்து.